இந்த பூசணிக்காய்க்கு பேர் ஸ்பேகட்டி ஸ்குவாஷ். ஏன்னு சொன்னால் இது ஸ்பேகட்டி மாதிரி நீட்டு நீட்டாக வரும் அவிச்சு எடுத்தோன்னே. ஸோ இதை வச்சு ஒரு இரவு சாப்பாடு என்னென்னு குயிக்காக செய்கிறேன்னு பார்ப்போம். இதுக்கும் வெட்டுறது கஷ்டம். அது அப்படியே நீங்கள் முதல்ல என்ன செய்யணும், இதை குத்தி போட்டு மைக்ரோ அவனில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு எடுத்து வெட்டுங்க. இல்லாட்டி அவனில் வச்சுட்டு எடுத்து வெட்டலாம், இல்லாட்டி அடுப்புக்கு மேலே கொஞ்சம் சூடாக்கி போட்டும் எடுத்து வெட்டலாம். வெட்டிட்டு ஒலிவ் ஆயில், மற்றது உப்பு, மிளகு, உள்ளியை போட்டு கொஞ்சம் எண்ணெயை தடவி போட்டு வச்சு பேக் பண்ணி எடுங்க. ஒரு 350 to 400 20 நிமிஷம் பேக் பண்ணிங்கன்னா அந்த ஈஸியாக அதுக்குள்ளே உள்ள தசை இப்படி ஸ்பெகட்டி மாதிரி வரும். ஒரு பேன் எடுத்து இதில் நான் என்னென்னா பெப்பரும் மஷ்ரூமும் டோஃபுவும் போட்டு தான் செஞ்சேன்னா, உங்களுக்கு விருப்பமான மரக்கறியை போட்டு டொமேட்டோ சாஸும் போட்டு கலந்து போட்டு இந்த ஸ்பெகட்டி ஸ்குவாஷையும் உள்ளுக்கு போட்டு கொஞ்சம் அவிச்சிட்டு ஒரு கறி மாதிரி செய்யுங்க. நான் இங்கே கொஞ்சம் ஸ்பெகட்டியும் போட்டேன்னா உங்களுக்கு விருப்பம் பண்ணால் நூடுல்ஸும் போடலாம். போட்டு இதெல்லாம் வடிவாக செஞ்சுட்டு அந்த கோதுக்குள்ளே இதை வச்சு கொஞ்சம் சீஸை மேலே தூவி கொஞ்சம் நேரம் பேக் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கான இரவு சாப்பாடு ரெடி. இது ஒரு நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு, டேஸ்ட்டும் கூட.